சைஸ் மக்களே. நம்ம டீம் பார்த்தீங்கன்னா வேட்டைக்கு கிளம்பியாச்சு. முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் போயிட்டுருக்காரு. ஒரு ஹாய் சொல்லலாம். ரொம்ப நாள் கழிச்சு தமிழண்ணா நம்ம கூட நம்ம டீமில் ஜாயின் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி வேட்டை எப்படி இருக்குன்னு தெரியல. நம்ம தமிழண்ணா ஊருக்கு தான் வந்திருக்கோம். அடித்து பார்ப்போம். பாருங்க, உள்ள பிளேஸ் சூப்பராக இருக்குது.
இப்படியே இருக்கு நம்ம பிளேஸ் காட்டலாம்.
ஆ, இப்படியே போகலாம் வாங்க. ஆ, ஒன்றாவே போவோம். தம்பி கவி, ஃபஸ்ட் டைம் வந்திருக்க, செகண்ட் டைமா? ஏதோ காட்டு உண்மையிலே அப்படி தானே இருக்குது. பிளேஸ் சூப்பராக இருக்குண்ணா. நல்லா அட்வென்ச்சர்ஸாக இருக்குது. பிளேஸை பாருங்க.
ஹாய் எல்லாரும் வணக்கம் மக்களே, நான் Fishing brothers Vinod. இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறீங்கன்னா, நம்ம வந்து வெங்கலுக்கு வந்திருக்கோம். நம்ம தமிழ் அண்ணன் வந்து புது ஸ்பாட்டுக்கு கூட்டின்னு வந்திருக்காரு. ரொம்ப நாள், ரொம்ப மாதம் கழிச்சு நம்ம வந்து தமிழ் ப்ரோ பார்க்க வந்திருக்கோம். கூப்பிட்டுட்டே இருந்தார் ஒரு ஊருக்கு வாங்கன்னு. இன்னைக்கு தான் டைம் கிடச்சது, வந்திருக்கோம். ஸோ ஃபோன் பண்ண அண்ணனுக்கு வரேன்னாரு. சரி இதை பார்க்குறேன் வரேன்னாரு. பார்த்து அவரே வந்துட்டாரு. சூப்பர். நான் எப்படின்னா இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
பார்த்தீங்கன்னா அவர் காட்டின ஸ்பாட்டு தான் இது. இங்கே தான் அடிக்க போகிறோம் இன்னைக்கு ஃபுல்லாக. நம்ம டீம் ஃபுல்லாக வந்துட்டாங்க. நம்ம டீமில் எல்லாருமே இன்னைக்கு வந்திருக்காங்க. பாபு ப்ரோ மட்டும் வரல. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் ஃப்ராக் தான் இப்போதைக்கு போட்டிருக்கோம். என்ன இங்கே என்ன ஃப்ராக் ரிசல்ட் ஆகுதுன்னு தெரியல. முன்னாடி ரொம்ப நாளுக்கு முன்னாடி அடித்தோம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நேராக ஸ்பாட்டுக்கு போயிடலாம், டைம் ஆயிடுச்சு.
உங்களை தமிழண்ணை பார்த்தீங்கன்னா ஒன்று போட்டாங்க. ஆ, அப்படியே காரமாலே வச்சிட்டோடா. அண்ணன் போட்டு ஐயோ விட்டாரு. நம்ம சீனியர் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைக் விட்டாரு. தமிழ்னா போட்டியா? போறா போறா போறா, ஐநாறு போறா. விட்டான்டா. ஏன்டா? ஆ இல்லை, உனக்கு தான்டா நீ சைக்கு வருது நல்லா. டேய் ஊக்க பைட் ஆடிண்டா, அடிச்சா தான்டா முள்ளு லாக் ஆகும். ஸ்ட்ரைக் வர்றதே பெரிய விஷயமாகுதுடா இங்கே, என்னன்னு தெரியலடா. அந்த கலருக்கு நல்லா அடிக்கிறா போல.
தமிழண்ணா ஒன்று போட்டு பாருங்க, சைஸ் நினைக்கிறேன். நல்ல சைஸு, சைஸ் தானா? சூப்பர்ண்ணா. அப்படியே ஏற்றணும், அப்படியே ஏற்றணும். தமிழண்ணா தான் நீ பூந்து விளையாடுறாரு. நல்ல சைஸ் நானோ, அதே சேம் சைஸு. தாய்லாந்து விரால். இன்னைக்கு அண்ணன் தான் தொடர்ந்து 3 மீன் போட்டிருக்காரு. அப்படியே இருந்தா மீனை காட்டி போக்கிட்ட. தாய்லாந்து விரால் தான் நினைக்கிறேன்.
ஜோடா இதுதானே.
பெருசுதா?
ஃபர்ஸ்ட் இது உள்ள தூக்கி போட்டுரு, அதுக்கப்புறம் ஆமாம்.
என்னென்ன பண்ணிக்கலான்றீங்களா?
ஆல்ரெடி சிக்கன் பையில் ஒரு மீன் அடிச்சு வச்சிருக்காரு. ஒரு மீன் ஸ்டார்டிங்கில் மிஸ் பண்ணிட்டாரு. போட்டிருந்தாருன்னா 3 மீனாக இருந்திருக்கும். இது என்ன ஃப்ராக் ஒரு டிசைனாக இருக்குது.
அவன் அது மாதிரி அடிச்சு வச்சிருக்கான். அது மாட்டேங்குது.
பெருசு. இந்த சவுண்ட் எப்படி வருது அழகா சவுண்டு உனக்கு. எனக்கு அப்படியே கிட்ட வந்தால் வந்தால் ஓடிடும்.
போட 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 போட. அப்படியே மாட்டாத.
போட்டான் பாரு.
போட்டானா?
போடு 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 போடுண்ணா போண்ணா போண்ணா. சைஸ்ண்ணா, அதே சைஸ்ண்ணா, அதே சைஸு. சூப்பர் நானோ. அண்ணன் சொல்லி வர வச்சு அடிக்கிறாரு.
அதான் சொன்ன, ஒரே இடத்துல போட்டு போட்டு வர வச்சு.
தம்பி இன்னும் எத்தனை கிலோமீட்டர் போனோம்? 2 கிலோமீட்டர்.
அதெல்லாம் போயிடலாமா?
அண்ணன் மாதிரி தளராம நாங்கண்ணா. ஏ வாங்கடா.
அதெல்லாம் ஓட்ட விழுதுங்க.
நோ நோ, நான் ஓட்டினேண்ணா இங்கே.
ஓட்டுறா. ஆமா, ஓட்டணும் கண்டிப்பா.
எங்கெங்க ஓட்டுறீங்க?
நான் இதில் தான் ஃபுல்லாக ஓட்டியிருந்தேன்.
நான் வந்துதான்.
ஒன்றுமே வரல இதில். அவன் லக்கு அங்கே இருந்தா நான் ஓடி வந்து அடிக்க போகுது. காலையிலேருந்து நான் இங்கே தான் பாங்க பாங்கன்னு ஓட்டுனுக்கிறேன், ஒருத்தன் கூட எடுக்கல.
ஏ ஓட்டினே போறோம்டா தம்பி.
ஒன் ஒருத்தனால அச்சு என்கரேஜ் பண்ணானுங்களா உள்ளேருந்து வந்து. எதிரா மீன் தான் வந்துட்டுக்குது. நானும் பார்க்கல. சைஸ் மக்களே, நல்ல சைஸு, சரியான சைஸு. தாய்லாண்டு, தாய்லாண்டு சரியான சைஸு. ஆ நான் சரி, நல்ல சைஸ்ண்ணா, நல்ல சைஸு. வீடியோ ஒரு 3/4 கிலோ இருக்கும் அது.
மீட்டர் போட கிராஸா இருக்கா? அது மேஸ்திரி வச்சு பூசு வேலை செய்யறோம்ல, இங்க வராது மேஸ்திரி பூசு வேலை செய்யறதுக்கா? ஆ என்னப்பா? இல்ல, அது கரெக்ட் பண்ணிடலாம். அந்த பூசி வேலையில கரெக்ட் பண்ணிடலாம். வராது மேஸ்திரி.
மக்களே ஸ்ட்ரைக், மக்களே ஸ்ட்ரைக், மக்களே
என்னப்பா?
மக்களே ஸ்ட்ரைக், மக்களே ஸ்ட்ரைக், மக்களே.
ஹோல்ஸ் சொல்லணுமா? சரி, சொல்றேன்.
நல்ல சைஸு, இதுவுமே நல்ல சைஸு.
ஆமா,
சூப்பராக உள்ளேருந்து ஓடி வந்தாச்சுதுங்க.
மேஸ்திரி வரும்போது உனக்கு நான் ஃபோன் பண்றேன். சரிப்பா.
வாடி டிப்பு வச்சிச்சு,
ஐயோ டேய், ஏடா உடம்பா தூக்காதடா. இப்பதான் வச்சுச்சா?
இப்போ தான் வச்சு. பழைய டிப்பு தானே அது?
ஆ, அண்ணா வந்தா கரெக்டாக போயிடுவாரு.
பழைய டிப்பு தான் அது. யாரா பை ஓப்பன் பண்ணுறான் மக்களே. டிப்பு பார்த்தீங்கன்னா உடச்சிச்சு ஆல்ரெடி. இது கிராக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். பழைய டிப்புடா அது. ஆயிடுச்சு, 1.5 வருஷம் ஆயிடுச்சு அந்த டிப்பு.
அடித்தது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன மீன் தான். ஆனால் டிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோக்கன் ஆயிடுச்சு. பாருங்க, ரெண்டும் உடஞ்சிச்சு. ராடுங்க. வேணும்னா அந்த கவர் எடு. எவ்வளோ குட்டி பாருங்க. தவறா டேய் கவி, எப்படி நான் போனேன்?
வெளியே வரான்டா.
சரியான சைஸ் நடு. என்னடா வயசாச்சு அதுக்குள்ளே மேலே போகிறான்ற. நல்ல சைஸ் நடு, நல்ல சைஸ்ண்ணா.
நல்லா இருக்குல்ல?
இப்படி காட்டினாடே, இப்படி பிடிச்சி காட்டு. நல்ல சைஸு, அப்படியே ஒரு 3/4 கிலோ இருக்கும். நல்லா உருண்டைண்ணா மீன்.
நான் ஜம்ப் பண்ற பையன் ஏர்லயே பறக்குறான்.
கீழே நின்று அடி தான் மாட்டேன் இல்லை.
ஆமா, கஷ்டமா இருக்கும்.
ஏ விட்டுற போகிற.
அதெல்லாம் இல்லை, வீட்டில் தான் இருக்கு. இந்த பையன் ஃபுல்லாக மூழ்கிட்டான்.
பாப்போம் இன்னொன்று என்ன இருக்குதான்னு.
போடு. என்ன ஒன்னான்ற இருக்கிறதெல்லாம் என்ன பண்ண போறப்போ?
எடுக்க மாட்டேது. எத்தா தானே அது.
வாயில எவ்வளோ பெரிய மீன் போடுற தம்பி?
எதா காட்டு,
போற மீன் திரா திரா இந்த மீன் போடுற
அதை எடுத்து கையில் காட்டுனா.
மீன் வாயில இவ்வளோ பெரிய மீன்.
எவ்வளோ பெரிய மீன் பாருங்க. குறவை தானே அது.
ஆமாம்.
வா, அதை வேட்டையாட்டி ஒரு இதுக்கு வந்துடுறாரு போல். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கவி வந்து ஸ்ட்ரைக் போட்டான். நல்ல ஸ்ட்ரைக் தான் நினைக்கிறேன். இதான் கவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மீன். ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராட் அண்ட் ரீல் யூஸ் பண்ணி பிடிக்கிறான். இன்னும் நம்ம டீமில் ஐநார் மட்டும்தான் போடல. காலையிலேருந்து மாங்க மாங்கன்னு வச்சுட்டு இருக்கோம், ஒரு ஸ்ட்ரைக் கூட வரல. பார்ப்போம் போகிறானா இல்லையான்ட்டு. எத்தனை வாங்க கவி பார்ப்போம். நல்ல சைஸ் தான் நினைக்கிறேன். கவி வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் துஷ்மன் ஃப்ராகில் பிடிச்சிருக்கான்.
நல்ல சைஸ்டா கவி. எப்படியும் ஒரு ஹாஃப் கேஜி இருக்கும். வேறு ஒரே பல்லாக தெரியுது வாயெல்லாம். காலையிலேருந்து மீன் பிடிக்கலன்னு மூஞ்சி தூக்கி வச்சிருந்தான். நல்ல சைஸ், நல்ல சைஸு, சூப்பரா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ வந்துட்டே இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த பெல் ஐக்கானை வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம 2 டேஸ் ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். காலைல 7 மணிக்கு அப்லோட் பண்ணுவோம். நம்ம வீடியோ வந்து மறக்காமல் பாருங்கள்.